Rajini sir படமும் அஜித் சார் படமும் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது. அவங்க ரெண்டு பேரோட ரசிகர்களும் இதை பயங்கரமா கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. ஆனா விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு விஜயுடைய அறுபத்தி மூணாவது படம் எப்போ திரைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் தான் இந்த படத்துக்கு பூஜையே போடப்பட்டிருக்கு. கண்டிப்பா இந்த படம் தீபாவளிக்கு தான் வெளியே வரும் அப்படின்னு கிட்டத்தட்ட எல்லாமே ஓரளவுக்கு ஒத்து வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில இந்த படத்துடைய பூஜையில நம்மளுடைய விஜய் சார் நயன்தாராவால ஒதுக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருப்பது குறித்து கோடம்பாக்கத்துல எல்லாருமே கிசுகிசுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். எப்பவுமே நம்மளுடைய விஜய் சார் அவருடைய படத்துடைய பூஜையை ரொம்பவே சிம்பிளா வச்சுக்க சொல்லி ப்ரொடியூசர் கிட்ட கம்பல் பண்ணுவாரு. ஆனா இவருடைய அறுபத்தி மூணாவது படத்துடைய பூஜை நேற்று சென்னையில பயங்கரமா வந்துட்டு செலிப்ரேட் செய்யப்பட்டுச்சுங்க. ஸோ இந்த பூஜையில நம்மளுடைய விஜய் அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி தொடக்கி வச்சாரு படத்தை. அது மட்டும் கிடையாது, இந்த படத்துல வந்துட்டு விஜய்க்கு ஜோடியா நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஒர்க் பண்ற எல்லாருமே இந்த பூஜையில பிரசன்ட் ஆக நயன்தாரா மட்டும் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நம்மளுடைய விஜய்க்கும் நயன்தாராவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இன்பில்டா ஓடிட்டு இருக்குது. அப்படின்னா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய விஜய் வந்துட்டு குருவி படத்துல நடிச்சார்ல, ஸோ அந்த படத்துல வந்துட்டு முதல்ல நயன்தாரா தான் கமிட் ஆயிருந்தாங்க. ஆனா இல்ல, நயன்தாரா தேவை கிடையாது, நம்மளுடைய த்ரிஷாவை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவை தூக்கிட்டு விஜய் சொன்னதுனால த்ரிஷாவை கமிட் பண்ணாங்க அந்த படத்துல அந்த படக்குழுவினர். ஸோ இதனால வந்துட்டு நயன்தாரா பயங்கரமான அப்செட். அதுக்கப்புறமா விஜய் கூடவே நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. ஆனா நம்மளுடைய பிரபுதேவா வந்துட்டு நயன்தாராவோட லவ்வரா இருந்தப்ப பயங்கரமா கம்பல் பண்ணி விஜய் கூட வில்லு படத்தை நடிக்க வச்சுட்டாரு நயன்தாராவை. சரி, இதுக்கப்புறமா எந்த படத்தையும் நடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா இந்த படத்தை வந்துட்டு நயன்தாராவுக்கு நிறைய கூலி கொடுத்து நடிக்க வச்சிருக்காங்களாம். அதுவும் அட்லி வந்துட்டு இந்த படத்தோட இயக்குனர் அட்லி வந்துட்டு நயன்தாராவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. சரி, அவர் சொன்னதுனால ஒத்துக்கிட்டு இருக்காங்க நயன்தாரா. இருந்தாலும் ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு அப்ளை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி தான் அக்ரிமெண்ட்லேயே சைன் போட்டிருக்காங்களாம். ஸோ இந்த படத்துடைய பூஜையில வந்துட்டு நயன்தாரா கண்டுக்கல. அது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய அட்லி எவ்வளவோ கம்பல் பண்ணியிருக்காரு பூஜைக்கு வர சொல்லி, இருந்தாலும் நயன்தாரா வந்துட்டு ஆப்சென்ட் ஆயிருக்காங்களாம். இந்த பூஜையில மட்டும் கிடையாது, ஒருவேளை படம் வெற்றி அடைந்து சக்சஸ் மீட்டா இருந்தாலும் சரி, இல்ல படத்தோட இசையை வெளியீட்டு விழாவா இருந்தாலும் சரி, நயன்தாரா கண்டிப்பா ஆப்சென்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு தாங்க நயன்தாராவோட வட்டாரத்துல இருக்கவங்க பேசி வந்துட்டு இருக்காங்க. இதனால விஜய்க்கு தான் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா. ஏன்னா ஒரு படத்தோடைய வெளியீட்டு விழாவோ பூஜையிலேயோ வந்துட்டு அந்த படத்துடைய நடிகர் கலந்துக்கிறாரு, நடிகை மட்டும் கலந்துக்கலன்னா கண்டிப்பா நடிகருக்கு அது எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கும் அப்படின்ட்டு நான் சொல்லி தான் நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இதை கேள்விப்பட்ட விஜய் ரசிகர்கள் எல்லாமே நயன்தாரா மேல செம்ம காண்டு வந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.